உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒவ்வொரு கொடிய பற்களையும் கூரிய நகங்களையும் பிடுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மோடி அரசு மிக முக்கியமாக அமலாக்கத்துறையை வைத்து எப்படியெல்லாம் வேட்டையாடி கொண்டிருக்கிறது என்பது நம்ம கடந்த 1-2 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அமலாக்கத்துறைக்கு இதற்கு அதிகாரம் கிடையாது என அடுத்த குண்டை தூக்கி போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய 3 நீதிபதிகள் அமர்வு. அது நீங்க டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால்ல தொடங்கி இங்க சென்னையில செந்தில் பாலாஜி வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லா மாநிலங்களிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையால். அமலாக்கத்துறையினுடைய சட்டங்கள், அதனுடைய அந்த கொடிய சட்டங்கள், கேட்டால் சிறப்பு சட்டங்கள் அப்படிம்பாங்க இல்லையா, அதுல இந்த குறிப்பிட்ட சட்டப்பிரிவு ஏற்றுக்கொள்ள முடியாது, அது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை, மோடி அரசை இன்றைக்கு மிக கடுமையாக சாடி இருக்கிறது. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கு ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? மோடிக்கு அடுத்த கட்டமாக இடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை, இந்த ED அப்படிங்கிறத, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறத நம்ம சமீப காலமாக கேட்டுக்கிட்டு இருப்போம். குறிப்பாக எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ED போய் பாஞ்சு பாஞ்சு பிடிக்கக்கூடியதை பார்ப்போம். அவங்க அரசியல் கட்சி சார்ந்தவர்களை, இப்போ இவங்கெல்லாம் குற்றமற்றவர்களானால் அதை பற்றி நம்ம பேச வரல. ஆனால் பாஜக கட்சியில் இருக்கிறவங்க எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் முன்னாள் முதலமைச்சர்களாக, அமைச்சர்களாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக இருந்தவங்கெல்லாம் ஏன் அவங்கள்ட்டலாம் ED போக மாட்டேங்குதுங்கிற கேள்வி தான் நமக்கு எழக்கூடியது. எதிர்கட்சிகள் மட்டும் பழி வாங்குறது திட்டமிட்டுங்கிறத நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ என்னன்னா, இடியினுடைய சிறப்பு சட்டம் மோடி அரசு வந்த பிறகு அதில் பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னா, இப்போ அமலாக்கத்துறை ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டுது. இப்போ உதாரணத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால், கவிதா கேசிஆர்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் 50,000 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்தது. அப்போ 50,000 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை அப்படின்னா நீங்கள் அதனுடைய குவாண்டமை பாருங்க. இப்போ செந்தில் பாலாஜி அல்லது அரவிந்த் கெஜ்ரிவால் பெயிலுக்கு போறாருன்னு வைங்களேன், ED என்ன தெரியுமா சொல்லும்? எங்களுடைய அமலாக்கத்துறையின் சட்டத்தின்படி எதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னங்கிறத குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும். ஏன்னா சட்டமே அப்படி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு என்ன பிளைனான கேள்வினா, I think மூத்த வழக்கறிஞர் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி போன்றவர்கள், கபில் சிபல் போன்றவர்கள்லாம் கடந்த காலத்தில் பல கேள்விகள் எழுப்பினாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது இந்த கேள்வி தான். இப்போ ஒருத்தருக்கு பெயில் வேணும் அப்படின்னா மற்ற வழக்குகள், இப்போ ஒரு சிஆர்பிசியாக இருக்கலாம், இல்லை இப்போ இருக்கக்கூடிய பாரதிய நியாய சம்ஹிதாவாக இருக்கலாம், இதுலலாம் 45 நாள் அல்லது 90 நாள் இதுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடலை, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா பெயில் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிருங்கிறது normal procedural criminal procedure code. ஆனால் அமலாக்கத்துறை பொறுத்தவரை நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பெயில் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நான் குற்றமே செய்யவில்லை என நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணணும். நீங்கள் யோசிங்களா, குற்றமே செய்யலைன்னு நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணாதான் வழக்கை விட்டே விடுதலை ஆயிரணும், எனக்கு எதுக்கு பெயில்? அப்போ இந்த சட்டம் எதுக்கு கொண்டு வரப்படுதுன்னா, ஜெயிலை விட்டு வெளியிலே அனுப்பக்கூடாது, கைது பண்ணி உள்ளேயே வச்சிருக்கணுங்கிறதுக்காக அந்த நோக்கத்தோட தான் இப்படி ஒரு சட்ட திருத்தத்தையே கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு பர்சனல் லிபர்ட்டி, தனிமனித சுதந்திரத்துக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா, ஒருவருக்கு பெயிலுங்கிறது அடிப்படை உரிமை. அது தேச பாதுகாப்பு சட்டம் UAPAவாக இருந்தாலும் சரி, PMLAவாக இருந்தாலும் சரி, ஏன்னா அடுத்தடுத்து பல்வேறு விதமான வழக்குகளில் அதிரடியான தீர்ப்புகளின் மூலமாக அதை உறுதி செய்திருக்கிறார்கள். அது ஒரு மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்காகட்டும், ஒரு சஞ்சய் சிங்கினுடைய வழக்காகட்டும், ஒரு கவிதா கேசிஆரினுடைய வழக்காகட்டும், இப்படியாக பல விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். UAPAலையும் கூட பல வழக்குகள் முன்னுதாரணங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ இந்த வகையில் வரும்பொழுது தான் ஒரு விஷயம் வர்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் மேலே ஒரு குற்றம் சாட்டப்படுது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 800 கோடி ரூபாய்க்கு கருப்பு பணத்தை முதலீடு பண்ணி அதை வெள்ளையா மாற்றி இந்தியாவோட இதில் சேர்த்துட்டார். இப்போ அவருடைய கருப்பு பணத்தை வெள்ளையா மாற்றி இங்கே சட்டவிரோதமாக கொண்டு வந்துட்டாருன்னு ஒரு சார்ஜ் இருக்குன்னு வைங்க. இந்த 800 கோடி ரூபாய் அவருக்கு எங்கேருந்து கிடைச்சது, எப்படி கொண்டு வரப்பட்டதுன்னெலாம் உங்கள் மேலே குற்றச்சாட்டை வச்சு ED document ready பண்ணும் இல்லையா, இதை உங்ககிட்ட கொடுக்கவே மாட்டாங்க. அதை நாங்கள் சப்ளை பண்ண முடியாது பெயில் ஸ்டேஜில்னு சொல்லுவாங்க. ஏன்னா சட்டம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என் மேலே ஒரு குற்றம் சாட்டப்பட்டதுன்னா என்னென்ன விவரங்கள் எல்லாம் அவங்க சாட்டுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதான் என்னுடைய வழக்கறிஞர் இல்லைன்னு மறுக்க முடியும். அப்போ என்ன குற்றச்சாட்டு, அது அதனுடைய டீட்டெயில்ஸை நுவான்சஸை சொல்லாமல் இவர் கருப்பு பணத்தை இது பண்ணிட்டாருன்னு மட்டும் பிடிச்சி உள்ளே போட்டுட்டு என்னன்னே சொல்ல மாட்டாங்கன்னா உங்களுக்கு பெயிலும் கிடைக்காது, வழக்கை வாதாடவும் முடியாது, விசாரணை அடுத்த கட்டத்துக்கும் போகாதுங்கிற இடம் தான் இப்போ நமக்கு நெருடலான விஷயம். இப்போ நம்ம இந்த பார் அண்ட் பெஞ்சில் ரிப்போர்ட் பண்ணிருக்கக்கூடிய பீஸ்க்கு வரலாம். Won't refusal by ED to supply documents violate liberty of accused at bail stage, Supreme Court asks. மிக முக்கியமானது இதுதான். ஒருவருக்கு குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு அவருடைய குற்றச்சாட்டு என்ன வழக்கில் என்ன பர்டிகுலர்ஸ்க்காக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் என்பதை நான் கொடுக்க மாட்டேன் என அமலாக்கத்துறை சொல்வது அவருடைய தனி மனித அடிப்படை உரிமைக்கு எதிரானது கிடையாதா? அவருக்கு பெயில் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க அவர்களை அவங்களுடைய தனி உரிமையை காலி பண்றீங்க என்று உச்சநீதிமன்றம் கேட்கிறது. இப்போ இந்த இடம் தான் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியது. The court observed the time have changed. இன்றைக்கு காலம் மாறி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னாலும் தனி மனித உரிமை என்பது அதை விட மேலானதாகத்தான் இன்றைக்கு இருக்கும். When it comes to bail and courts and investigation agency cannot be rigid when it comes to furnishing documents to be accused. குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு, குற்றவாளி நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா இவங்க வழக்க தீர்ப்பை கொண்டு வந்து ட்ரையலை ப்ரொசீட் பண்ணி வாங்கட்டும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டேங்கிற உரிமை விசாரணை அமைப்புகளுக்கோ நீதிமன்றங்களுக்கோ கூட கிடையாது. ஏன்னா அது தனி உரிமை, தனி மனிதருடைய உரிமை, அவங்களுக்கான சட்ட போராட்டம் நடத்துவதற்கான உரிமை என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிடுகிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீனாக பார்க்க வேண்டிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயமாக நம்ம கவனிக்கணும்.
கிட்டத்தட்ட என்ன பாரன் பெஞ்சில் எப்படி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, Supreme Court Wednesday grilled the enforcement directorate. நமக்கு தெரியும் கிரில்லுன்னா நம்ம கடைகள் எல்லாம் பார்க்கலாம். கிரில் அப்படின்னும் போது போட்டு அந்த கம்பியில் மாமிசத்தை வச்சு ரோலிங்கில் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா சைடும் நெருப்பு இருக்கும். அது அப்படியே வெந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அனலில் வேகும் அப்படிங்கிறது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கிரில் பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறையை உள்ளே போட்டுட்டு ஒரு நெருப்பு சாம்பரில் போட்டு போட்டு எல்லா பக்கமும், ஏன்னா அது 3 நீதிபதிகள் அமர்வு, Justice Abhay S Oka, Justice Ahsanuddin Amanullah, Justice Augustine George Masih, AG Masih, Justice Amanullah மற்றும் ஜஸ்டிஸ் அபய சோகா தலைமையிலான அமர்வு அது. ஸோ 3 நீதிபதிகளும் போட்டு அமலாக்கத்துறையை கிரில் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு பெட்டிஷனை போட்டு இந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க, அந்த டாக்குமெண்ட், என் மேலே குற்றம் சாட்டிட்டீங்க, எல்லாத்தையும் கூட நான் குற்றமற்றவன் நிரூபிச்சுட்டு போகிறேன். என்னோட வக்கீலுக்கு அதையே கொடுக்காம அவர் எதை எதிர்த்து உதாரணத்துக்கு உங்கள் மேலே இப்படி இந்த வகையில் நீங்கள் ஒரு 100 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கீங்கன்னு குற்றம் சாட்டி கோர்ட்டில் போட்டுட்டாங்க. நான் அந்த வழியில் வாங்கலை அப்படிங்கிறத நான் மறுக்கணும். மறுத்தாதான் மறுத்து என்னை நிரூபிக்கணும். நீ எனக்கு எந்த வழியில் 100 கோடி ரூபா வந்துச்சுன்னே இப்போ இடி சொல்லாது. ஆனால் நான் 100 கோடி வாங்கலைன்னு நிரூபிக்கணும்னா நான் என்ன எதன் அடிப்படையில் என் மேலே கேஸ் போடப்பட்டதுங்கிற கேள்வி முதல் கேள்வியாக இருக்குல்ல. அப்போ வக்கீல் என்ன தான் பண்ணுவாங்க, எதிர்த்தரப்பில் இருக்க வக்கீலுங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. இவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் கிரவுண்டில் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் குற்றம் சாட்டிட்டீங்க, கைதும் பண்ணிட்டீங்க, ஜெயிலுக்குள்ளே தூக்கிட்டு வந்து வச்சுட்டீங்க. இப்போ அவர்கிட்ட என்ன காரணம்னு சொல்ல மாட்டேன்னா இதெல்லாம் அடிப்படை இயற்கை நீதிக்கே எதிரானது இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க கேட்குறாங்க. Sometime there may be such a clinching document which ED may have. You say that this clinching document cannot be made available to the accused after filing the charge sheet. Whether it does not vitiate his right under Article 21, asked the court. இது அவருடைய இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய ஆர்டிக்கல் 21 அவருடைய அடிப்படை உரிமைக்கு எதிரானதாக இது போகிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. எப்பயுமே இந்த இடத்துல அப்படியே ஒரு ஃப்ரீஸ் பண்ணிட்டு ரிவர்ஸ்ல போனோம்னா உச்சநீதிமன்றத்தினுடைய கடந்த கால தீர்ப்புகள் பல தீர்ப்புகள் உறுதி செய்து விட்டது. உங்களுக்கான சிஆர்பிஎஸ்சி கோட்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அடிப்படை உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணுது அப்படின்னா சிஆர்பிசி ரைட்டை விட ஃபண்டமெண்டல் ரைட்டை தான் உயர்த்தி பிடிக்க வேண்டும். தனி மனிதருடைய ரைட் டு ப்ரைவசி, அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட் டு ஸ்பே இருக்கு இல்லையா, அதை தான் உயர்த்தி பிடிக்கணும். இந்த ப்ரொசீடிங்ஸை அதுக்கு கீழே தான் வச்சு பார்க்கணுங்கிறது தான் பல தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பது. அதன் அடிப்படையில் தான் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை வழக்கில் பெயிலில் தொடங்கி அடுத்தடுத்து எல்லாமும் பார்க்குறப்ப கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ கேஸு, அவருடைய சிபிஐ வழக்கு வியாழக்கிழமை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு விசாரணைக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த மாதிரி டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இது வந்து பெயிலுக்கான கேஸு, எல்லாம் மாறிட்டு இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொடெக்டட், நாங்கள் கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டோம்னா அப்புறம் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? லீகலாக போட்டு இவர் ஆமாங்கணும். அதாவது ப்ராசிக்யூஷன் தரப்பு இருக்கு இல்லையா, அரசு தரப்பு அல்லது வழக்கு நடத்தக்கூடிய ஏஜென்சி தரப்பு, அவர் குற்றவாளி, அவர் மீது இந்த குற்றங்கள் எல்லாம் இருக்குதுன்னு அடுக்கணும். எதிர் தரப்புல டிஃபென்ஸ் தரப்புல அது இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ண போறாங்க. ஒன்று நீங்கள் ப்ரூவ் பண்ணணும், இல்லை அவங்க அதை மறுத்து வாதாடி வழக்கில் ஒரு முடிவுக்கு வரணும். டாக்குமெண்ட்டை நாங்கள் கச்சேரி கொடுக்கவே மாட்டோம்னா என்ன டிஃபென்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு we have objected to do justice. இந்த இடத்தில் நீதியை நிலைநாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. Both us and advocates on the other side, நாங்கள் நீதிபதிகளும் சரி, ரெண்டு தரப்பிலும் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களும் சரி, அடிப்படையில் நம்ம நீதியின் பக்கம் தான் இருக்க வேண்டும். இவ்வளவு ரிஜிடாக ஒருத்தர் டாக்குமெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம், அதனால் அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கட்டும்னா இது ஏற்கத்தக்கது அல்ல. பெயிலே கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான வழக்குகள் எல்லாம் இருக்கிறதுனால அதில் கூட மேஜிஸ்ட்ரேட் லெவல்லே இன்னைக்கு பெயில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது உடனடியாக பெயில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக கொடூர வழக்குகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது டைம் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த பெஞ்ச் இவ்வளவு ரிஜிடாக இருக்கும் அப்படின்னு கேள்வி வரக்கூடாதுன்னு ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா அவர்கள் அடித்து பேசியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய ஓப்பன் கோர்ட் ஹாலில். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடியினுடைய சார்பில் additional solicitor general SV Raju அவர்கள் ஆஜராயிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்கலங்கிறதுக்காக பெயில் நேரத்தில் பெயிலே கொடுக்கக்கூடாது. அதாவது இப்போ என்ன பிரச்சனைனா, டாக்குமெண்ட்டை நாங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னா அது வேற, அந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் கொடுக்க மாட்டோம், நீங்கள் பெயிலும் கொடுக்காதீங்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் கோளாறாது. அப்போ நீங்கள் பெயிலை அப்போஸ் பண்ணாதீங்க, நாங்கள் பின்னாடி அதில் சில கிராஸ் செக் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேற. அவர் கோர்ட்டில் போட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிக்கட்டும் அப்படின்னா வேற. ஆனால் டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டேன், நீங்கள் பெயிலும் கொடுக்காதீங்க, அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கட்டும்னு கேட்பதற்கு விசாரணை அதிகாரிகளுக்கு, விசாரணை அமைப்புகளுக்கு எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. Raju said he was not supposed to supply of documents, but an accused cannot have an assumption about something and seek to roving enquiry on it. Justice Oka said when the ED in a case under PMLA retrieve thousands of documents and then relies on only few of them, the accused may not remember every document. இது வேற லெவலான ஒரு பாயிண்ட்னு தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. என்னன்னா இவர் ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒரு வீட்டில் இருந்தால் நாங்கள் வந்து எடுத்தோம், அப்போ அவருக்கே தெரிஞ்சிருக்கணும்ல அது என்ன டாக்குமெண்ட்டுன்னு ஒரு வாதத்தை அமலாக்கத்துறையினுடைய சார்பில் வைக்கிறாங்க. ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா ஒரு வார்த்தை கேட்டார், ஒருத்தர் வீட்டில் இருந்து நீங்கள் இடி ரைடுக்குன்னு போனால் ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்டை எடுப்பீங்க. ஆனால் இந்த ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்லையும் அவர் வந்து முறைகேடாக கருப்பு பணம் சம்பாதித்தாருன்னு இருக்குமானா இருக்காது. நீங்கள் அதில் ஒரு 5ஓ 10ஓ 20ஓ எடுத்து அதை வச்சு ஒரு வழக்கை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுவீங்க, சார்ஜை ஃப்ரேம் பண்ணுவீங்க. நீங்கள் எடுத்த 1000 டாக்குமெண்ட்டில் எந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்? ஒன்று, வீட்டில் இருக்க ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்டையும் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது அது நகைமுரணானது. மூன்றாவது, அவர்கிட்ட இருந்து கைப்பற்றினதுல எது சந்தேகத்துக்குரியது என்று நீங்கள் சொல்லுவதற்கு, அதை கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு ஓப்பன் கோர்ட்டில் அவர் கிரில் பண்ணியிருக்கிறார். He may then ask that whatever document has been record from my place. ஏன்னா அந்த டாக்குமெண்ட் ஒரு வேளை நீங்களே ஒரு டாக்குமெண்ட்டை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் ஒரு சந்தேகத்தை கிளப்பலாம். ஏன்னா என் வீட்டில் இருந்தால் பறிமுதல் பண்ணதா சொல்கிறேன், ஏன்னா என்ன எனக்கு காட்டல, அப்போ நீங்களே அதில் ஃபோர்ஜரி பண்ணி உள்ளே வச்சிங்களான்னு கேட்குறது கூட உரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸை தான் பார்க்குறாங்க. Can section 91 of the CrPC ASG accused would have list of documents and can seek it under CrPC. Unless it is necessary and desirable, he cannot seek any documents. He has the list, Raju said அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆயிரக்கணக்கான பேஜஸை டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் மினிட்ஸில், அதாவது கோர்ட்டு சொல்லுது இன்னைக்கு டாக்குமெண்ட்டை கேட்டால் அது பல பக்கம் இருக்கும், நாங்கள் எல்லாத்தையும் அவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்லாம் தயவு செஞ்சு கதை சொல்லாதீங்க. இன்றைக்கி நம்ம டெக்னாலஜிக்கல் ஏரால வந்துட்டோம். மொத்த டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் ஸ்கேனருக்குள்ளே விட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான பேஜஸ் சில நிமிஷங்களில் அதுவே ஒன்று ஒன்றா எடுத்து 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 ரிவர்ஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி மொத்தமாக ஆன்லைன் மாடலில் அதுவே ஒரு டாக்குமெண்ட்டாக மாற்றிட போகுது. அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரிலாம் ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்லாம் கோர்ட்டில் கதை சொல்லாதீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ட்ரையலை டிலே பண்ணணுங்கிறதுக்கான ப்ராசஸாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னும் குறிப்பிடுகிறார்கள். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படியான விஷயங்கள் தான் உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கிறது. Take a case of terrorist which may be no documents again but against others, how will this work அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வழக்குக்கும், அதாவது அவங்க பொதுமைப்படுத்துறதுக்கான வேலைகளுக்கு வராங்க. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு பாஸ் எடுத்துட்டு நீங்கள் அந்த வழக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வழக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னான்னு கோர்ட்டுக்கு சொல்லாதீங்க. மொதல் விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு வழக்குக்கு வழக்கு ஃபேக்ட் மாறுபடும். இந்த வழக்கில் நாங்கள் இதை ரூல் பண்ணுறோன்னா ரூல் பண்ணுறோம். நீங்கள் இதே ஒரு பயங்கரமான தீவிரவாதி, அவர் வந்து ஒரு நாட்டுக்கு எதிரான ஒரு வேலை செய்கிறாரு, அவருக்கு எதிரான டாக்குமெண்ட் இல்லை, ஆனால் மற்றவங்களுக்கு எதிரானதாக இருக்குது, ஆனால் அவர் தான் மூளை செல்வ, இதெல்லாம் இங்கே தேவையில்லாதது, இந்த கேஸ்க்குள்ளே தேவையில்லை. இது மணி லாண்டரிங் சம்மந்தப்பட்டது, நீங்கள் இதை பற்றி பேசுங்க. கேஸுக்கு கேஸ் அதை நீதிபதிகள் பார்த்து பண்ணிப்பாங்க. நீங்கள் பிளைனாக பெயில் கொடுக்க முடியாது, டாக்குமெண்ட் கொடுக்க முடியாது என்கிற விஷயங்களுக்குள் வராதீர்கள் என்று சொல்லி, இப்படி நீங்கள் இதை கொடுக்கலாமா, அதாவது ஒரு பெயில் கேட்குறாரு அப்படின்னா அதுக்கு கொடுக்கலாமா கூடாதா என்கிற அந்த விஷயத்தில் தீர்ப்பை ரிசர்வ் செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்பு என்பது அடுத்த வாரத்தில் எப்படியும் வந்துவிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீதிமன்றத்தினுடைய அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு தெரிவிக்குது. ஒருவருக்கு அதற்கான உரிமை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ட்ரையலுக்கு முன்னாடி இன்னைக்கு நீதிமன்றம் இந்த ஒட்டுமொத்த இதில் பேசியதை அத்தனையும் வைத்து பார்க்கும் பொழுது உரிமை இருக்கிறது என்கிற முடிவுக்கு வந்ததாகத்தான் நமக்கு தெரிகிறது. ஆர்டரில் ஆன் ஆர்டரில் அது என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலின் செந்தில் பாலாஜி வரை அத்தனை பேருக்குமான உரிமைகளை உயர்த்தி பிடிக்க போகிறதா இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் என்கிற விஷயம் நமக்கு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள மேக்சிமம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். இதற்கிடையில் அடுத்து கெஜ்ரிவாலினுடைய வழக்கு, சிபிஐ அந்த வழக்கு அப்படிங்கிறது வருது. அதனுடைய டெவலப்மெண்ட்ஸையும் அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம், அப்டேட் கொடுக்குறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.